பெட்டிஷனுக்கு பதிலாக இதை ஆக்ஷன் எடுக்கணும். நான் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவன் மேலே எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதுல முழுக்க முழுக்க நான் கொடுத்தது கண்டென்ட் எதுவுமே கிடையாது. அதை பேஸ் பண்ணி இவங்க போட கிடையாது. என்னோட போட்டோஸு, குழந்தைய அந்த இது பண்ணது எல்லாமே வச்சிருக்கேன். நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். எஃப்ஐஆர் போடும்போதும் அப்படிதான் நைட்டு கூட்டிகிட்டு வந்து அந்த பெட்டிஷனை படிக்க கூட விடலை, புஷ் பண்ணி தான் எல்லாமே போட்டாங்க. இந்த நான் கொடுத்த கண்டென்ட் வேற, இவங்க போட்டிருக்க எஃப்ஐஆர் வேற. எஃப்ஐஆரை இப்போ சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கான இதுவுமே எதுவுமே கிடைக்க கிடையாது. எந்த ஒரு விஷயமும் எனக்காக பண்ண கிடையாது. பேமெண்ட்டும் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காதப்ப நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ கதிரேசன் மேலே ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. ஸ்டேஷனில் எனக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சமூக நலத்துறையிலேருந்து நான் கொடுத்துருந்தேன். அங்கே வந்து கூப்பிட்டு கேட்டாங்க, செட்டில்மெண்ட்னா நீ அவன் லைஃப்பில் போகக்கூடாதுமா அப்படின்னாங்க. மறுநாளே வந்து நான் அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை கொடுத்துட்டேன். ஸ்டேஷனில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி எனக்கு அந்த அமௌண்ட் வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு 30,000 அமௌண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. யாருன்னா முத்துராணின்ற ஒரு மேடம், அவங்க உள்ள வேலை பார்க்குறாங்க. அவங்க தான் பெட்டிஷன் அடிச்சது. அதுக்கப்புறமா நான் வந்து இங்கே ஸ்டேஷன் முன்னாடி வந்து அழுது டிஎஸ்பி சார் தான் கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட சொன்னதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆரும் போட்டாங்க. எஃப்ஐஆர் போடும்போதும் அப்படிதான் நைட்டு கூட்டிகிட்டு வந்து அந்த பெட்டிஷனை படிக்க கூட விடலை, புஷ் பண்ணி தான் எல்லாமே போட்டாங்க. புஷ் பண்ணி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் கொடுத்த கண்டென்ட் வேற, இவங்க போட்டிருக்க எஃப்ஐஆர் வேற. எஃப்ஐஆரை இப்போ சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஐஜி வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவரும் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லி எஸ்பி சார்ட்ட சொல்லியிருக்காரு. எஸ்பி சாரும் டிஎஸ்பி சாரி சொன்னார். டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு நான் 3 நாளாக போயிட்டு வந்துட்டேன். இப்போ வரைக்குமே எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நானும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கேன். உள்ளே வந்து என்கிட்ட பேமெண்ட் வாங்கியிருக்காங்க. கேட்டால் அது வந்து இப்போ மாற்ற முடியாது, எஃப்ஐஆரை வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அப்பா என்னை மிரட்டுறாங்க. நான் கொடுத்தவங்க மேலே யார் மேலேயும் அவங்க ஆக்ஷன் எடுக்கல. முழுக்க முழுக்க அவன் மேலே மட்டும்தான் எடுத்திருக்காங்க. நான் கொடுத்தவங்களால ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட அவங்க ஃபோன் பண்ணி கேட்க கிடையாது. அவங்க அப்பா கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க, அவங்க அம்மாவும் கவர்மெண்ட் சர்வெண்ட், அவங்க அண்ணாவும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. தப்பு பண்றவங்கள விட தப்பு பண்ண தூண்டுறவங்க தான் அதிகமாக இது பண்ணுவாங்க. என்னை அபார்ட் பண்ண சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் பேபி நான் அபார்ட் பண்ணேன். அது வந்துட்டு அவங்க அண்ணா தான் முழுக்க முழுக்க என்கிட்ட சொன்னாங்க. அவங்க அண்ணா பேர் வந்து குமரேசன், தோட்டக்குறிச்சி ஆஃபீஸில் டிரைவராக ஒர்க் பண்ணுறாரு. அவங்க அப்பா வந்து நகராட்சி ஆஃபீஸில் சூப்பர்வைசராக இருக்காரு. அவங்க அம்மா சத்துணவு டீச்சரு. இவங்க மட்டும் தான் ப்ரைவேட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கார் ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டேஷனில். எனக்கான இதுவுமே எதுவுமே கிடைக்க கிடையாது. எந்த ஒரு விஷயமும் எனக்காக பண்ண கிடையாது. பேமெண்ட்டும் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காதப்ப நான் என்ன பண்ணுறதுனே தெரியல.
நம்ம பேமெண்ட் வாங்கினாங்கன்னு சொல்றீங்க, யார்
முத்துராணின்ற மேடம் உனக்கு ஃபேவரா நான் பண்ணித்தரேன், அந்த செட்டில்மெண்ட் கொடுத்தாங்க போன வாரம். அந்த அமௌண்ட்டுக்கு வாங்கின உடனே என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு வரேன்னு வீட்டில் வந்து விட்டுட்டு என்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் ஆயா கூட இருக்காங்க. எங்கள் ஆயா அப்பையும் கேட்குறாங்க, எதுக்கு அவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குற அப்படின்னு கேட்டாங்க. அவங்க போலீஸ் ஆயா அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன், அது வற்புறுத்தி தான் வாங்குறாங்க. குடுமா உனக்கு ஃபேவரா வாங்கி தரேன், அவன் எழுதி கொடுத்ததை வந்து உனக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன், அது வந்து நான் அனுப்பக்கூடாது, ஆனால் உனக்காக நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க உள்ள ஒரு மேடம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த முத்துராணின்றவங்க வந்து எனக்கு ஃபேவரா எதுவுமே பண்ண கிடையாது, அவங்க தான் அடிச்சாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் போடும்போது வந்து என்னை கட்டாயப்படுத்தி அபார்ட் பண்ண சொன்னாங்க. அந்த அபார்ட் பண்ணது வந்து கட்டாயப்படுத்தின்றதை அடிச்சிருங்க. அதாவது நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை முழுக்க முழுக்க இது பண்ணவே கிடையாது. நான் இத்தனை பேத்துக்கும் நான் அனுப்பிச்சிருக்கேன், ஆனா இதை பேஸ் பண்ணி அவங்க எஃப்ஐஆர் போட கிடையாது. அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எழுத சொல்லி இன்னொரு பொண்ணை எழுத சொல்லி அந்த எஃப்ஐஆர் போடும்போது புஷ் பண்ணாங்க. டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா போடுங்க சீக்கிரமா போடுங்கன்னு அந்த சைன் மட்டும் படிக்க கூட கிடையாது. நான் நெக்ஸ்ட் அப்புறம் படிச்சதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், டேட் நான் கொடுத்துருக்கிறது வேற, அவங்க போட்டிருக்கிறது வேற, அபார்ட் பண்ண டேட்டு எல்லாமே தப்பு தப்பா போட்டிருக்காங்க. செக்ஷனும் வந்து எனக்கான ஃபேவரான செக்ஷன் கிடையாது. நான் கொடுத்த பெட்டிஷனுக்கு செக்ஷன் போட கிடையாது. இப்போ கதிரேசன் மேலே ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னால் என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. ஸ்டேஷன்ல எனக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு மேரேஜ் ஆகி 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துல எனக்கு ஒரு பேபி இருக்கா. அவ பேர் வந்து சமயாஸ்ரீ. அவளுக்கு எங்க ஹஸ்பண்ட் வந்து 1 இயர்லேயே என்னை விட்டுட்டு போயிட்டாரு. 5 இயர்ஸாக நான் இவங்க கூட தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து அப்பான்னு இவங்கள தான்.
எப்போ பார்த்தாலும் பழைய ஜம்பு ஷாட்டே போட்டு.
ஆமா, புதுசா எடுத்து வைங்க.
நான் கொடுத்த பெட்டிஷனுக்கு பதிலாக இதை ஆக்ஷன் எடுக்கணும். நான் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவன் மேலே எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதுல முழுக்க முழுக்க நான் கொடுத்தது கண்டென்ட் எதுவுமே கிடையாது. அதை பேஸ் பண்ணி இவங்க போட கிடையாது. இவங்க வந்தனால தாங்க சார் அவங்க போனாங்க. அதாவது இவங்க எல்லாமே முழுக்க நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி
அந்த 30,000 ரூபா வாங்கினாங்க.
உனக்கு ஃபேவரா பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறது நான் கொடுத்த பெட்டிஷன் கிடையாது. அவங்க கொடுத்தது வந்து இந்த பெட்டிஷனு. இந்த பெட்டிஷன்ல அவங்க தான் அடிச்சு கொடுத்துருக்காங்க. என்னை 7 மணிக்கு எஃப்ஐஆர் போடும்போது அவன் வந்தது 3 o'clock. என்னை வர சொன்னது 7 மணிக்கு வர சொல்லி இதுதான் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தது. இதை எழுத சொல்லி ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்தாங்க. அப்ப வந்துட்டு இந்த பின்னாடி பாருங்க, கட்டாயப்படுத்திங்கிறத அடிச்சிருங்க.
அந்த பொண்ணு எழுதிட்டு இருக்கும்போது வந்து சொல்கிறாங்க, கட்டாயப்படுத்தின்றதை அடிச்சிருங்கன்றது முத்துராணின்றவங்க வந்து அடிச்சுட்டு போனாங்க. இந்த இது அவங்க அடிச்சுட்டு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு எழுதுனதுக்கப்புறம் நான் இதை எடுத்து வச்சுட்டேன். இதுதான் அவங்க கொடுத்துருக்க எஃப்ஐஆர் காப்பியோட இது. நான் கொடுத்த பேசிக் அது கொடுத்தது பேசிக் பண்ணி போடவே கிடையாது. இதுதான் அவங்களோட எஃப்ஐஆர். இதை கொடுத்து எழுத சொல்லி போட்டிருக்காங்க.
ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுத்தீங்களா இல்லை நீங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தீங்களா?
கம்ப்ளைண்ட் நான் கொடுத்ததை வச்சு ஸ்டேட்மெண்ட் அவங்க எடுக்கவே இல்லைங்க சார். இது அவங்களோட ஸ்டேட்மெண்ட் முழுக்க முழுக்க கட்டாயப்படுத்தி தான் நான் பட் பண்ண வச்சிருக்காங்க. நான் 3 மந்த் அந்த பேபிக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன். அதோட இதுவுமே என்கிட்ட இருக்கு.
நிமிஷம் கொடுங்க, போட்டோ மட்டும் காட்டுறாங்க.
என்னோட போட்டோஸு, குழந்தைய அந்த இது பண்ணது எல்லாமே வச்சிருக்கேன். நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். அவங்க அப்பா எல்லாம் மிரட்டுறாங்கண்ணா, கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கனால மிரட்டுறாங்க. என்னால முடியல. அவங்க அப்பா ரொம்ப அசிங்கமா வார்த்தை பேசினாரு, அதுவும் ரெக்கார்டு இருக்கு. அதுக்கான எதுவுமே எதுவும் எடுக்கல. அவங்க அப்பா விசாரிக்க கூட இல்ல. அவங்க அண்ணா தான் முழுக்க முழுக்க பண்ண சொன்னாரு. அவங்க அண்ணனை கூப்பிட்டு கடைசி வரைக்கும் விசாரணை பண்ணல.
ம். இப்போ உள்ள ஸ்டேஷன் போய் கேட்டிங்களாப்பா?
இப்பெல்லாம் போகலைங்க சார். 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணி வர சொன்னாங்க. நான் போகலைங்க சார். எனக்கு எதுவுமே ஃபேவரா இது பண்ணல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் போகலைங்க சார்.
சொல்லு தம்பி.